எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுகாவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் சீனிவாசபுரத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் பொன்னி நகர் பின்னாடி தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் வருது. இடம் வடக்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. அகலம் முன்னாடி முப்பத்தி ஏழு அடியும் பின்னாடி முப்பத்தெட்டு அடின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தி ஏழு அடி அகலம் இருக்குது. நீளம் வந்துட்டு அறுபத்தி ஆறு அடி இருக்குது. முப்பத்தி ஏழரைக்கு அறுபத்தாறுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவுலையும், மேகனா ஸ்கூல்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும், ஐடியல் ஸ்கூல்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. பட்டா லேண்டு கிளியர் டாக்குமெண்ட்ஸோட இப்போ பார்க்குற இந்த இடம் வருது. வடக்க பார்த்தும் இருக்குது. வாஸ்துபடி வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.